அமீரகத்தில் ஈகை திருநாளான ஈத் பெருநாளை முன்னிட்டு நீண்ட வார இறுதி விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக பள்ளிகளுக்கு வசந்த கால விடுமுறை நாட்களும் வருவதால் சொந்த மற்றும் வெளிநாடுகளுக்கு பயணிக்க திட்டமிடும் அமீரக குடியிருப்பாளர்கள் விரைவில் விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்வது மிகவும் நல்லது என பயணத்துறை நிர்வாகிகள் கூறியுள்ளார்கள். விடுமுறை காலத்தில் அதிகரித்த பயண தேவை காரணமாக இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா போன்ற நாடுகளுக்கு விமான கட்டணங்கள் முப்பது முதல் ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் மேலும் குறைந்தபட்சம் ஆகஸ்ட் வரை விலைகள் அதிகமாக இருக்கும் என கூறியுள்ளார்கள். ஈத் பண்டிகை மற்றும் பள்ளி விடுமுறைகள் ஒரே நேரத்தில் வருவதால் பெரிய பயண தேவை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் விமான நிறுவனங்கள் விமானங்களின் இயக்கங்களை அதிகரிக்காதது மற்றும் உலகளாவிய விமான விநியோக தாமதங்கள் ஆகியவற்றால் விமான டிக்கெட்டின் விலை உச்சத்தை நோக்கி செல்வதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள். ரமலான் காரணமாக வணிக பயணம் தற்காலிகமாக சுமார் முப்பது சதவீதம் மந்த நிலையில் கண்டாலும் ரமலானின் மூன்றாவது வாரத்தில் இது மீண்டும் வேகத்தை எட்டும் என்றும் வணிக பயணிகள் தங்கள் வேலை பயணங்களை குடும்ப விடுமுறை நாட்களுடன் இணைப்பார்கள் என்பதால் விமான டிக்கெட் விலை நிலையாக அதிகரிக்கும் என பயணத்துறை நிர்வாகிகள் கூறியுள்ளார்கள். அவர்களின் கூற்றுப்படி குடும்ப பயணங்களுடன் Switzerland, Italy, Thailand, Singapore, Malaysia, தென்னாப்பிரிக்கா மற்றும் ஜார்ஜியா, ஆர்மியா போன்ற நாடுகளுக்கு அதிக தேவை உள்ளதால் ஆகஸ்ட் இறுதி வரை விமான கட்டணங்கள் மேல் நோக்கி உயரக்கூடும் என்பதால் முன்கூட்டியே பயணங்களை திட்டமிடுமாறு விமான பயணிகளுக்கு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.